Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஜவ்வரிசி தேங்காய் பால் கொழுக்கட்டை பாயசம் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப்பு ஜவ்வரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசியை தண்ணியில் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 1 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது இடியாப்ப பச்சரிசி மாவு தாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் நல்லா சுடு சுட தண்ணியை சேர்த்துக்கோங்க, சுடு தண்ணி. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கை வச்சிடாதீங்க, கை சுட்டுடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது இப்போ நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ சின்ன சின்னதாக எடுத்து இந்த மாதிரி நல்லா நீட்டமாக நல்லா செஞ்சு எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே செய்து எடுத்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ அதிலே கொஞ்சம் மாவு மீதி இருந்துச்சு. அந்த மாவு எடுத்துகிட்டு தண்ணி கலந்துட்டு நல்லா இதை கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓரமாக இருக்கட்டும். இது ஏன்னாக்கா நல்லா கட்டிப்படுங்க. இதோட கூட நம்ம பாயசத்தை கூட சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா திக்கான பால் சேர்த்துக்கலாம். இது தேங்காய் பால் தாங்க. நல்லா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பால் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டைவை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். இது லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் 3/4 கப்பு வெல்லம் எடுத்து நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம அரிசி மாவு கலந்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கட்டிப்பட்டு வந்துருங்க, நல்லா திக்காகி வந்துடும். இப்போ வாசனைக்கு 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் தேங்காவை நல்லா சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முந்திரி, திராட்சை, தேங்காய் நல்லா நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஜவ்வரிசி தேங்காய் பால் பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி உங்கள் வீட்டில் இந்த பாயசம் தாங்க செய்வீங்க. இதை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் இதை ட்ரை பண்ணுங்கள், அருமையாக இருக்குங்க. இப்போ மேலவே கொஞ்சம் பாதாம் பிஸ்தாவே உள்ளே சேர்த்துருங்க. அந்த பாதாம் பிஸ்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
அருமையான கொழுக்கட்டை பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.